வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஒரு இன்று நம்ம என்ன முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோன்னா, மேச ராசிக்கு சந்திராஷ்டமம் மற்றும் இந்த ஒரு கோல்சார பயிற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்ற முக்கியமான விஷயத்தை பார்க்குறோம். மேச ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இன்று சந்திர பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் போகிறாருங்க. அப்போ சந்திர பகவான் விசாக நட்சத்திரத்தில் போகிறாரு. துலாமை விட்டு உங்களுக்கு ஒரு ஒரு பார்த்திங்கன்னா விருச்சிகத்துக்கு போகிறாரு. அப்போ மேச ராசிக்கு சந்திரன், மேச ராசியில் இருக்க சந்திரனுக்கு எட்டாம் இடமாக உங்களுக்கு விருச்சிக ராசியில் வராரு இல்லைங்களா? அப்போ அதனால் ஒரு சந்திர அஷ்டமம் அப்படின்ற விஷயமாக சந்திராஷ்டமம் அப்படின்றது இருக்குது. அப்போ சந்திராஷ்டமம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சந்திரன் மறைகிறாரு, அவ்வளோதான். அது உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைகிறார் இல்லையா? அப்போ அஸ்தமனமாகுது, அதனால் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது. அப்போ சந்திராஷ்டமம்னால என்ன நடக்கும், என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத கேட்கும்போது, ஃபஸ்ட்டு மனதில் மனோகாரகனாக சந்திர பகவான் வர்றதுனால மனக்குழப்பம் ஏற்படும். அப்போ மனக்குழப்பம்னா நம்ம ஒரு வாய் வார்த்தையில் தெரியாமல் தவறுதலாக பேசி ஏதாவது சிக்கல் வம்பு வழக்கில் மாட்டிப்போம். அதில் கவனமாக இருக்கணும். முன்கோபம் வரும், மனதில் இனம் புரியாத கோபதாபங்கள் வரும். வேலையில் கொஞ்சம் பளு ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தவங்க வேலையை சேர்த்து ப செய்யக்கூடுறதுக்கான உங்களுக்கான வாய்ப்புகள் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மேசராசிக்காரங்க பிடி பிடிவாதத்தை கொஞ்சம் இன்னைக்கு குறைச்சிக்கிட்டு பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். கடவுள் வழிபாடு உங்களுக்கு என்ன க தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருகப்பெருமானை வழிபடுறீங்களா, இல்லை விநாயகர் பகவானை வழிபடுறீங்களா, அல்லது உங்களோட குலதெய்வம் வழிபடுறீங்களா, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னவோ அதை நீங்கள் வழிபட்டுட்டு இன்றைய நாளை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாளாக ஓரளவுக்கு பாசிட்டிவாக முடிஞ்சிடும் அப்படின்றது தான். ஓகே, இது சந்திராஷ்டமம் பாதிப்பு இருக்குது இன்றைக்கி மேசராசிக்கு. அந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சிட்டிங்க. இன்றைக்கி எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. கொஞ்சம் பண தட்டுப்பாடு பிரச்சனைகளும் இன்றைக்கி இருக்கும். அப்போ பண தட்டுப்பாடு பிரச்சனை இருக்கே அப்படின்ற நெருக்கடி இருக்கே, இது எப்போ சரியாகும் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, நாளை நாளை மறுநாள் நாளை ஈவினிங்கு நாளை நாளை கழித்து பணம் கண்டிப்பாக உங்கள் கையில் புரளும். அதுவும் ஒரு யோகமான அமைப்பாக உங்களுக்கு இருக்குது. ஆக இது வந்து ஒரு கோல்சார பயிற்சி மட்டும்தான். மற்றபடி உங்களுக்கு ஒரு மற்ற ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் மேசராசிக்கு பொதுவான பலன்கள் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் போகிறாரு. அப்போ லக்னத்துக்கு ராசிக்கு மேசராசியில் லக்ன ராசியாக வந்து பாக்கியாதிபதி குடும்பஸ்தானத்தில் போகும்போது குடும்பத்தில் பண வரவு தாராளமாக நல்லா இருக்கும் அப்படின்றது தான். உங்களுக்கு இல்லாட்டியும் உங்களோட ஃபேமிலியில் உள்ள நபர்களுக்கு நல்லா இருக்கும். மேசராசி யார் வீட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு பணம், ஒரு வருமானம், ஒரு